எங்க வர்றா இதுவரை நான் பேசினேன் அண்ணன் இப்ப நம்ம எல்லாருடைய ஆத்தா பேசுறா யாரு தண்ணீர் உலக உயிர்களின் மாதா உலக உயிர்களின் தாய் எல்லா உயிருக்கும் பாலூட்டிய நம் பெருந்தாய் பேசுறா தண்ணீரின் கண்ணீர் என்ன சொல்றா என்னரும் பிள்ளைகளே என்னருமை செல்வங்களே எல்லாருக்குமாகத்தான் நான் பூமியிலே மழையாக விழுந்தேன் தூய நீராக விழுந்தேன் அதை நீ என்ன வாக்கி வச்சிருக்கிறாய் இது என்னன்னு நினைக்கிற இது ஆறுல காவிரி ஆற்றில் திறந்து விட்ட ஒரு தடவை என்ன செய்யறான் ஆலை கழிவுகளை சாய கழிவுகளை சேர்த்து வைக்கிறான் நமக்கு தண்ணீர் திறக்கும் போது அதோட சேர்த்து திறக்கிறான் எப்படி வருது பார் இந்த நீரை நதியெங்கும் ஓடவிட்டு அந்த நீரை நிலத்தில் பாசனத்துக்கு பயன்படுத்தினால் இந்த நீர் நஞ்சு அது போய் நிலத்துல படிந்தால் என்ன விளையும் நஞ்சு இந்த நீரை எடுத்து குடித்தால் என்ன குடிக்கிறாய் இந்த நீரை மற்ற உயிரினங்கள் மான் யானை புலி சிங்கம் கரடி கொக்கு குயிலு எல்லாம் குடிக்கிறது எதை குடிக்கிறது விஷத்தை என்ன பண்ணி என்ன கேட்கிறா இப்படியாடா நான் உங்களுக்கு தந்தேன் இப்படியா அதை நினைச்சு நான் கண்ணீர் வடிக்கிறேன் என் பிள்ளைகளே என் பிள்ளைகளே நான் பெற்ற செல்வங்களே உங்களை நினைச்சு தாண்டா நான் அழுகிறேன் இங்கே பாரடா என் மக்களே என் பிள்ளை செல்வமே பாரடா உன் தாயின் வயிற்றிலே உன் தாயின் வயிற்றிலே உன்னை பத்திரமாக உன் தாயின் கருப்பையிலே தண்ணீர் குடத்திலே நான் தாண்டா உன்னை சுமக்கிறேன் பார கையை காலம் அசைச்சு இதமான வெப்பத்தில் உன்னை பத்திரமாக பாதுகாத்து வச்சது நான் தாண்டா உன் தாயின் கருப்பைக்குள்ளே பிறக்கும்போது மகனே என் மகளே என்னை உடைத்து தாண்டா பிறந்தாய் அந்த குடத்தை உன் தாயின் பனி குடத்தை உடைத்தி தாண்டா பிறந்தாய் பிறந்த உடனே நான் தாண்டா உன் உடலில் ஒட்டியிருக்க அழுக்கை குளிக்க வைச்ச பாரா பாரா நான் பெற்ற மகனே பால் தாண்டா நான் தாண்டா உன்னை குளிக்க வைச்சேன் உன் தாயின் மாறுல முதலா பசிக்கு பால் உடித்தாயடா பால் நான் தாண்டா வெள்ளை நிறத்தில் உன் தாயின் மார்பு வழியே பாலாக வந்து பசிதித்தவள் நான் தான்டா பாரடா பாரடா நான் பெற்ற மகனே பாரடா பார் உன் தாயின் பால் நான் தான் பார் பார் அவள் உண்ட தண்ணீரின் வழியாக நான் தானடா சோறு உண்டாய் பசிக்கு பசிக்கு நான் இல்லாது ஏதடா உனக்கு உணவு அரிசி ஏது பருப்பு பருப்புது ஏது கனிகள் வாழை ஏது தென்னை ஏது மா ஏது திராட்சை ஏது கரும்பு ஏது பூசணி எது நெல்லி ஏது ஏது பால் ஏது பழம் ஏது பருப்பு எது எதுவும் இல்லை நான் இல்லாது சோறும் நீரும் உனக்கு கொடுத்து வளர்த்தவள் நான் தானடா பாரடா என் அன்பு மகனே பார் பார் நீ வளர்ந்து மகளே நீ பூப்பைதாய் பெருமணிசியானாய் உன்னை நன்னீராட்டு என்று குளிக்க வைத்தவள் நான் தானடா மகளே நான் தான் நான் தான் பார் பாரடா பார் நீ வணங்குகிற கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு நான்தானடா பாரடா தான் நான் தான் என் மக்களே பார் தீர்த்தம் புனித நீர் நான் தான் நான் தான் நீ செய்த பாவத்தை தொலைக்க புனித நீர் என்று கங்கை யமுனை சரஸ்வதி என்று முன்னதிகளும் நதிகளும் இடத்தில் குளிக்க வந்தாயடா நான் தான் உன் பாவத்தை போக்கிய தாய் நான் பாரடா நான் தான் உன் பாவத்தை கழுவியவளும் நான் தான் பார் மகிழ்ச்சியில் சிரித்தாய் கண்ணீராக வழிந்ததும் நான் தான் துயரத்தை வடிக்க முடியாமல் அழுதாய் கண்ணீராக வந்தவளும் உன் துயரத்தை வடித்து கழுவியவளும் கண்ணீர் வழியே நான் தான் பாரடா மகனே பார் பார் வளர்ந்தாய் வாழ்ந்தாய் வாழ்ந்தாய் இறந்தாய் நான் பிறந்தாய் குளிக்க வைத்தேன் இறந்தாய் நான் தானடா குளிக்க வைத்தேன் உன் இறுதி பயணத்தை தொடர்ந்தாய் பிறக்கும் போது பனி குடத்தை உடைத்து வெளியே வந்து பிறந்தாய் இறந்த போது குடத்தை உடைத்து உன் பயணத்தை தொடர்ந்தாய் பாரடா மகனே புதைந்தாய் புதைந்தாய் பூமிக்குள் இறுதியாக புதைந்தாய் உன்னை மொழி உன் சவக்குழியை மொழியவன் நான்தானடா மகனே நான்தான் உன் சமாதியை எரிந்தாய் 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 சாம்பலானாய் என்னில் தானடா உன்னை கரைத்தார்கள் பாரடா என் அன்பு மகனே பாரடா என் அன்பு மகளே என்னில் தானடா நீ இறுதியாக கரைந்தாய் தாய் பாலை தாய் பாலை யாராவது வியாபாரம் செய்வார்களாடா பிள்ளைகளே என்னை எப்படியா உங்களுக்கு விக்கலாம் என்று எண்ணம் வந்தது எப்படியடா எப்படியடா என் பிள்ளைகளே எப்படி எப்படி என்னை வித்து பிழைக்கலாம் தண்ணீரும் தாய்ப்பாலும் மலிவாக கிடைப்பதனாலே இந்த மானுட பதர்கள் மதிப்பதில்லை என்று உங்கள் கவி பேரரசு வைரமுத்து படிச்சனே படிக்கவில்லையா என் பிள்ளைகளே தண்ணீரும் தாய்ப்பாலும் மலிவாக கிடைப்பதால் மதிப்பற்று போய்விட்டதா மானுட சமூகத்தில் காலடியில் மிதிபடுவதால் பூமியின் மகத்துவம் தெரியாத மக்கு பிள்ளைகளாடா நீங்கள் என்னரும் பிள்ளைகளே பாருங்கள் இப்படி ஒரு நாள் நான் மறைந்து வறண்டு இல்லாது போனால் என்னரும் செல்வங்களே உங்கள் நிலை என்னடா நிலம் மறண்டு ஏரி குளம் மறண்டு மரம் அட்டையெல்லாம் பட்டு வாடி நீரற்ற நிலமாயி சோறும் நீரும் இல்லாது எப்படியடா என் பிள்ளைகளை வாழ்வீர்கள் எப்படி எப்படி வாழ்வீர்கள் பார் நீருக்கும் சோறுக்கும் நீங்கள் கையேந்தி நிற்கிற நிலைமையை பார்த்துத்தான் உங்கள் தாய் உங்களை பெற்றவள் பல கோடி ஆண்டுகளாக உங்களுக்கு நீரும் சோறும் கொடுத்து வளர்த்த தாய் நான் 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 என் அன்பு மக்களே கண்ணீர் வடிக்கிறேன் கண்ணீர் வடிக்கிறேன் இது தண்ணீரின் கண்ணீர் அல்ல என் பிள்ளைகளே உங்களை பெற்று பாலூட்டி வளர்த்த தாயின் கண்ணீர் என்று நம் தண்ணீர் தாய் கண்ணீர் வடிக்கிறாள் என் உடன் பிறந்தார்களே பாருங்கள் பாருங்கள் இங்கே பார் உன் பாட்டன் உன் தாத்தன் அருவியிலே ஆறிலே நீரை குடித்தான் உன் அப்பன் உன் பெரியப்பன் ஏறி குளத்திலே குடித்தான் கணத்திலே குடித்தான் நீங்கள் போத்தலிலே வருங்கால உங்கள் பிள்ளைகள் எதை குடிப்பார்கள் நான் பெற்ற மக்களே பாருங்கள் பாருங்கள் ஒரு சொட்டு தண்ணீருக்கு எதை குடிப்பார்கள் ஒருவேளை மூத்தரத்தை குடிப்பார்களா மூத்தரத்தை அந்த கூட என்னைய குடித்தாத்தானே என் அருமை பிள்ளைகளே வரும் வரும் பார் பார் சோறு தந்தது நான் நீரு வயிறு உயிர் வாழ்க்கை நன்றாக கவனி நன்றாக கவனி நீரு சோறு வயிறு உயிர் வாழ்க்கை எல்லாவற்றையும் தந்தது நான் தான் என்னை ஏன் என் பிள்ளைகளை மறந்தீர்கள் என்னை ஏன் மறந்தீர்கள் ஏன் இதுவெல்லாம் நான் இல்லாது வாழ்க்கை இல்லை என்று என்றைக்கு அறிவீர்களோ அறிவு வருமோ அன்றுதான் என் அருமை உங்களுக்கு தெரிய வரும் அன்றுதான் என் அருமை உங்களுக்குத் தெரிய வரும் ஒவ்வொரு என் துளியும் உயிர் துளி பல்லுயிருக்கும் பகிர்ந்தளி நீரின்றி அமையாத உலகு அதை நினைவில் நிறுத்தி பழகு என் அன்பு பிள்ளைகளே நினைவில் நிறுத்தி பழகு நினைவில் நிறுத்தி பழகு தண்ணீரின் மாநாட்டை உங்கள் மகன் என் தண்ணீர் தாயின் கண்ணீரோட முடிக்கிறேன் முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நீரின்றி அமையாத உலகு அவள் பிள்ளையின் ஆட்சியிலே தண்ணீர் விற்பனைக்கு தண்ணீரை அடைவேன் தூய குடிநீரை என் நாட்டு மக்களுக்கு நான் தூய குடிநீரை சரியாக சமமாக இலவசமாக விநியோகம் செய்வேன் என்ற உறுதியை என் தண்ணீர் தாயின் மீது ஆணையிட்டு கரிகால் பெருவளத்தான் காலடிச் சுவடு மேலே ஆணையிட்டு உறுதியேற்கிறேன் நன்றி வணக்கம்